Hi friends, good morning. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வாய்ஸு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ரியா பாப்பா பேசுனதை கேட்க போகிறீங்க. அவங்க ஒரு வி விசித்திரமான கேள்வி கேட்குறாங்க.
என்னது இது?
இது எத்தனை பேருக்கு சரி தப்புன்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நிறைய குட்டீஸ் இருப்பாங்க.
சும்மா.
ஸோ இந்த குட்டீஸுங்க கிட்ட ஃபோன் கொடுக்குறது எவ்வளோ சரியாக தப்பான்றது இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நல்லதை மட்டும் கற்றுக்கணும் பிள்ளைங்கன்னா, நம்ம ஃபோன் கொடுக்குறத அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இது நல்லா புரிய வச்சுட்டு எனக்கு. ஸோ பாருங்கள் வீடியோ முழுசாக. புரியல.
நம்ம இந்தியாவில தானே இருக்கோம்.
ஆமாம்,
இப்ப
நம்ம எப்படி ட்ரெஸ் போட்டிருக்கேனா? ம் நான் எப்படி ட்ரெஸ் போட்டிருக்கேம்மா?
லவ் பண்றதுக்கு தான் அவங்க போடுவாங்க.
அப்படி போடுவாங்களா? ஆமாம், நான் லவ் பண்ணுறேன் உன்னை, ரிஷாவை, அப்பாவை, எல்லாரையும் லவ் பண்ணுறேன்.
வந்து லவ்வும் பண்ணுவாங்க, கல்யாணமும் பண்ணுவாங்க.
லவ் பண்ணால் லவ்வும் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்களா? இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா உனக்கு?
போனதை பார்த்தேன்.
ஃபோனில் பார்த்தியா? அப்படியா? நல்ல விஷயங்களை மட்டும்தான் எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்கள்லாம் விட்டுடணும். புரியுதா? புரியுதா? இதெல்லாம் கற்றுக்கக்கூடாது, நல்லதில்லை தங்கம், சரியா?